அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இஸ்லாமிய கேள்வி பதில்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். நான் இனிமேல் நபியவர்களின் வரலாறு எல்லாமே வந்துட்டு இதுக்கப்புறம் வரக்கூடிய videos part ten, part eleven இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். மற்றபடி துவா, ஹதீஸ் இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே நான் லாங் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். நான் இதில் மொத்தமாக பத்து கேள்வி கேட்க போகிறேன். அந்த பத்து கேள்வியில் நீங்கள் எத்தனைக்கு கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இப்போ வாங்க நம்ம ஒரு ஒரு கேள்வியாக பார்க்கலாம்.
முதல் கேள்வி, நபி அவர்களின் பெற்றோரின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ அலி மற்றும் ஃபாத்திமா, ஆப்ஷன் பி அப்துல்லாஹ் மற்றும் ஆமினா. சரியான பதில் ஆப்ஷன் பி அப்துல்லாஹ் மற்றும் ஆமினா. இரண்டாவது கேள்வி, திருக்குர்ஆனில் எத்தனை பாகங்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ முப்பது பாகங்கள், ஆப்ஷன் பி நாற்பது பாகங்கள். சரியான பதில் ஆப்ஷன் ஏ முப்பது பாகங்கள். மூன்றாவது கேள்வி, திருக்குர்ஆனில் எத்தனை சூறாக்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ நூற்றி இருபது சூறாக்கள், ஆப்ஷன் பி நூற்றி பதினாலு சூறாக்கள். சரியான பதில் ஆப்ஷன் பி நூற்றி பதினாலு சூறாக்கள். நான்காவது கேள்வி, நரகத்தின் பாதுகாவலரின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ மாலிக் அவர்கள், ஆப்ஷன் பி ரில்வான் அவர்கள். சரியான பதில் ஆப்ஷன் ஏ மாலிக் அவர்கள். ஐந்தாவது கேள்வி, அபுல் பஷர் என்று எந்த நபிக்கு கூறப்படும்? ஆப்ஷன் ஏ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆப்ஷன் பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆறாவது கேள்வி, ஹல்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்திற்கு எத்தனை ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தார்கள்? ஆப்ஷன் ஏ எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகள், ஆப்ஷன் பி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள். சரியான பதில் ஆப்ஷன் பி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள். ஏழாவது கேள்வி, இஸ்லாமிய கேலண்டரின் முதல் மாதம் என்ன? ஆப்ஷன் ஏ துல்ஹஜ், ஆப்ஷன் பி முஹர்ரம். சரியான பதில் ஆப்ஷன் பி முஹர்ரம். எட்டாவது கேள்வி, ஹல்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்க என்ன செய்தார்கள்? ஆப்ஷன் ஏ அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க ஒரு கப்பலை தயார் செய்தார்கள். ஆப்ஷன் பி அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க ஒரு மிதிவண்டியை தயார் செய்தார்கள்.
சரியான பதில் ஆப்ஷன் ஏ அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க ஒரு கப்பலை தயார் செய்தார்கள். ஒன்பதாவது கேள்வி, ஹல்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பல் எந்த மலை மீது நின்றது? ஆப்ஷன் ஏ ஜூதி மலை, ஆப்ஷன் பி ஹிரா மலை. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜூதி மலை. பத்தாவது கேள்வி, ஹல்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்? ஆப்ஷன் ஏ அல்லாஹ்வின் நபி ஆவார்கள். ஆப்ஷன் பி அல்லாஹ்வின் வானவர் ஆவார்கள். சரியான பதில் ஆப்ஷன் ஏ அல்லாஹ்வின் நபி ஆவார்கள்.
இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் dhinam oru hadees மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.